இந்த தினம் இல்லைங்க, ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் இந்த 15 தேதிக்கு பிறகு வருகின்ற 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே முதலாவது விஷயமாக நாம் எடுத்துக்கொள்வது என்னவென்றால், மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மற்றும் 2 கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்திலே மறைந்திருந்தாரே, ஆமா, அவர் வக்கரம் பெறுகிறார். ஆமா, அதனால ராசிநாதன் வக்கரம், அவர் மறைந்திருந்தவர் வக்கரம் பெறுவார். ராசிநாதன் கிளீன், ஒரே இல்லூஷனா இருந்தது சார். 7ஆம் இடத்திலே சுக்கிரன் வருகிறார். அப்பாடா, மகர ராசிக்காரங்க ஆக்டிவேட் ஆயிட்டீங்க. 7ஆம் இடத்திலே சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன், சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் எனும் பொழுது காதல் எதுக்கு சண்டை போடுறானே டெய்லி எனக்கே தெரியல சார். காலைல எந்திரிச்சு சண்டை போட ஆரம்பிச்சா நைட் வரைக்கும் சண்டை போடுறா சார், பரவாயில்ல, வெரி குட். என் ஒய்ஃபு மிட் நைட்லேயும் சண்டை போடுறா, வெரி குட். உன்னோட நான் அதிக நண்பர்களே, இந்த 6 குடைவன் 8ஆம் இடத்தில் மறைந்த விபரீத ராஜயோகம் பெற்றால் கனவு தொழிற்சாலை உருவாகிறது. நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை கிடைச்சா உங்கள் வாழ்க்கை மாறும்னு நினைச்சீங்களோ அந்த கம்பெனிலே வேலை கிடைக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தினம் எப்படி இருக்க போகிறது? இந்த தினம் இல்லைங்க, ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் இந்த 15 தேதிக்கு பிறகு வருகின்ற 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே முதலாவது விஷயமாக நாம் எடுத்துக்கொள்வது என்னவென்றால், மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மற்றும் 2 கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்திலே மறைந்திருந்தாரே, ஆமா, அவர் வக்கரம் பெறுகிறார். ஆமா, அதனால ராசிநாதன் வக்கரம், அவர் மறைந்திருந்தவர் வக்கரம் பெறுவார். ராசிநாதன் கிளீன், ஒரே இல்லூஷனா இருந்தது சார். இப்போதான் சார் லைஃப் ஒரு பிரைட்டாக இருக்குது, இப்போதான் சார் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, என்ன நடந்ததுனே தெரியாமே நானே மென்டல் மாதிரி சுற்றிட்டு இருந்திருக்கேன் போல இருக்கு சார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். என்னன்னே தெரியல சார், என்ன நடக்குதுன்னே தெரியல. ராசிநாதன் வந்து வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது, 1 2 கூடியவன் 3ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெறும் பொழுது போன்ற விஷயம். 2 கூடியவனும் அதே மாதிரி 3ஆம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது, 2 கூடியவன் 3ஆம் வீட்டில் வக்கரம் அடையும் பொழுது, அப்போ பணமே இல்லாத ஒரு நிலை இருந்தது சார். ஒரு மூவிங்கே பணம் இல்லை, சுத்தமாக லாக்கில் இருந்தேன். இப்போ அந்த லாக்கெல்லாம் சரியாகி சரியாக போச்சு போன்றவைகள். மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் மறைந்திருந்தார். 12 கூடியவர் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. விபரீத ராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த 6 கூடிய குரு பகவான், 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் அவரோடு சேர்ந்து சுக்கிரனும் உட்கார்ந்து உயிரெடுத்துட்டு இருந்தார். ஏன்னா அவர் 5 10 கூடியவர். தொழிலும் இல்லாமல் இருந்தது, பணவரவும் இல்லாமல் இருந்தது. இப்போதான் கொஞ்சம் மூச்சு விட்டு என்ன ஆகுது உங்களுக்கு, 7ஆம் இடத்திலே சுக்கிரன் வருகிறார். அப்பாடா, மகர ராசிக்காரங்க ஆக்டிவேட் ஆயிட்டீங்க. 7ஆம் இடத்திலே சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன், சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் எனும் பொழுது காதல் அதிகரிக்கிறது. வாழ்க்கையிலே இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இந்த உலகத்தில் இல்லைன்னா மனித குலம் எப்படி வாழ்ந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மனிதர்கள் மனிதர்களோடு வாழ்வதற்கு காரணமே இந்த காதல் தான். இந்த பிளாக் அண்ட் ஒயிட், கருப்பு வெள்ளை பூமி எல்லாம் கலராக மாற்றியதே காதல் தான். இல்லைன்னா பூமி பூக்களோடு செய்த மகரந்தம் தான் உங்களுக்கு வந்து இந்த கலர் கலர் உலகம், கலர் கலர் பூக்கள் எல்லாமே காதல் தான்.
பூக்களோடு வண்டுகள் கொள்ளும் உறவு தான் உங்களுக்கு வந்து இந்த மகரந்தம் தான் இந்த கருப்பு வெள்ளை பூமியை கலர் பூமியாக்கியது. ஸோ அவ்வகையிலே 7ஆம் இடத்துல கூட சந்திரனுடைய வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு காதல் என்பது வருகிறது. பிரிந்து போன காதலெல்லாம் ஒன்று சேர்கிறது. நீங்கள் உங்கள் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க, அதெல்லாம் சேர்ந்து போய் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்கின்ற யோகமெல்லாம் ஏற்படுகிறது. சில பேர் வீட்டில் எதுக்கு பிரிவுன்னே தெரியாது. சார் என் ஒய்ஃப் எதுக்கு சண்டை போடுறானே டெய்லி எனக்கே தெரியல சார். காலைல எந்திரிச்சு சண்டை போட ஆரம்பிச்சா நைட் வரைக்கும் சண்டை போடுறா சார், பரவாயில்ல, வெரி குட். என் ஒய்ஃப் மிட் நைட்லேயும் சண்டை போடுறா, வெரி குட். ஒன்னோட நான் அதிகம், ஒரு டோஸ் அதிகம். இவங்க சண்டை போடலைன்னா தான் நமக்கு போர் அடிக்கும். இவங்க சண்டை போடுறதெல்லாம் எதற்காக? இவங்க நானும் இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக. அப்போது ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த என்ன பிரச்சனை என்றால், உங்களுக்குரிய இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது பிரிந்து போன காதலெல்லாம் சேருகிறது. அதே நேரத்தில் 5 10 கூடியவனும் 7ஆம் இடத்துல இருக்கும்போது ஜாப், வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது. எனக்கு வந்து வெளிநாட்டு வேலை கிடைக்காம இருந்தது சார், நான் எங்கே போகிறேன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருந்தேன். உள்ளூர் வேலையே எனக்கு பெரிய டஃப்பாக இருந்து இப்போ வெளிநாட்டில் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, குவைத்தில் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து சவுதி அரேபியாவில் வேலை கிடைச்சிருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம். நண்பர்களே, ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு கனவே வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது தான். நான் வந்து இதில் செட்டில் ஆகணும், லண்டனில் செட்டில் ஆகணும், அமெரிக்காவில் செட்டில் ஆகணும், கனடாவில் செட்டில் ஆகணும், கலர் கலர் கனவுகளோட எத்தனை பேர் இருக்காங்க. நான் யூகே போகிறதுக்கு செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு அந்த டிக்கெட் மட்டும் விழ மாட்டேது, லாட்ரியில் டிக்கெட் மட்டும் விழுந்துருச்சுன்னா நான் செட்டில் ஆகிடுவேன் சார் போன்ற எண்ணங்களோடு. என் மனைவி கூட அப்ளை பண்ணா சார், வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் வேலை கிடைச்சிது. Very good, South Africa. இன்றைய தினத்தில் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை சாதாரணமாக நினைக்கிறோம். சவுத் ஆப்பிரிக்கா இன்றைக்கி அவ்வளோ பெரிய கண்ட்ரி ஆயிடுச்சு. நம்ம ஆளுங்களாம் அங்கே போய் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அங்கோலா என்னென்னமோ அந்த ஊரில் பெரிய ஊர் ஆயிடுச்சு இப்போ. காரணம், அங்கே இருக்கிறவங்களாம் நம்ம ஆன்மீக பரிகார சேனல் பார்த்துட்டு சார் உங்கள் பதிவுகள் நேற்று பார்த்தா அருமை, நான் ஆப்பிரிக்காலேருந்து பேசுகிறேங்கிறாங்க. ஆப்பிரிக்காலேருந்து மனிதர்கள்லாம் பேசுகிறாங்க. எந்த காலத்தில் இருக்கோம் நம்ம? அதான் ஆப்பிரிக்காவில் வேர்ல்டு கப்பே ஜெயிச்சுட்டு போயாச்சு சார், இன்னுமா ஆப்பிரிக்கான்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாடு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுனா வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்லுதல், வெளிநாடுக்கு சென்று உறவு கொள்ளுதல் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. 8ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். 8 கூடிய சூரியனோடு உங்களுக்கு புத பகவானும் சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? 6 கூடிய புத பகவான் 8இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். விபரீத ராஜ யோகம். 6 கூடிய 8ஆம் இடத்துல மறையும்போது திடீர் வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. ரொம்ப நாளாக எங்கனக்குள்ள தான் சார் சுற்றிட்டு இருந்தான், வேலையெல்லாம் சுற்றிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை கிடைச்சிருச்சு. எங்கள் தெருவில் தான் சார் பரணின்னு ஒரு பையன் எங்கள் ஊர் குளித்தலை தண்ணீர் பள்ளில் தான் சுற்றிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்துட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சுனே, ரொம்ப சந்தோஷம்டா தம்பி. எங்கடா கம்பெனி? நம்ம டிவிஎஸ் கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கா, எவ்வளோ சம்பளம் அப்படின்னு. அதெல்லாம் நான் கூகுளில் வேலை கிடைச்சிருக்கேனே. கூகுளில் வேலை கிடைச்சிருக்கா, எவ்வளோப்பா சம்பளம்? 7 லட்சண்ணே மந்த்லி 7 லட்சம் சிடிசினா அப்போ கணக்கு போட்டு பார்த்தா எவ்வளோ வருது? 7 5 35, 12 5 5 12 60 அப்படின்னா ஒரு 55,000 60,000 வருமாடா சம்பளம். இல்லைண்ணே மந்த்லி 7 லேக்ஸ்ண்ணே, இயர்லின்னு பார்த்தோன்னா 7 12 வருண்ணே. 7 12ன்னு வருமா? ஓஹோ, சமூகம் பெரிய இடம் போல இருக்கே, நம்ம தான் தெரியாமல் மோதிட்டோம். 7 லட்சம் ஒரு மாதமாடா, ஒரு மாதம் சம்பளம் 7 லட்சமாடா, ஆமாண்ணே, வெரி குட் வெரி குட், வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நினச்சி பார்ப்போம். நமக்கு பிடித்தம் போக 33,4000 வருது, ஓவர் டைமும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, நான் எப்படிடா வாடகை கட்ட போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம். ஒன்று நண்பர்களே, இந்த 6 குடைவன் 8ஆம் இடத்தில் மறைந்த விபரீத ராஜயோகம் பெற்றால் கனவு தொழிற்சாலை உருவாகிறது. நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை கிடைச்சா உங்கள் வாழ்க்கை மாறும்னு நினச்சிங்களோ அந்த கம்பெனிலே வேலை கிடைக்கும். இதுதான் இதில் இருக்க பெரிய பிரதானமான விஷயமே. எதில் சேர்ந்தால் வேலை கிடைக்கும், அந்த கம்பெனிலே வேலை கிடைக்கும். 6 9 கூடிய புத பகவான் உங்களுக்கு சூரிய பகவானோடு சேரும் பொழுது தொழில் அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கிறது. நீங்கள் போன நேரம் சார், இப்போ தான் சார் ஒரு ஏஜிஎம் ஒருத்தர் இருந்தார், ரிசைன் பண்ணார், நீங்கள் போன நேரம் அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு என்னதான் கொஞ்சம் கம்மி வயசாக இருந்தாலும் இமீடியட் ரெக்குவயர்மெண்ட்னால கொடுத்துட்டாங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசிக்கு உங்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி, 4 11 கூடிய பாதகாதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அப்பாவோட பிரச்சனை, அப்பாவோட உடல்நிலை சரியில்லை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நல்லா இருந்தார் சார் அப்பா, என்னன்னு தெரியல சார், உடம்பு ரொம்ப முடியலங்கிறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம். 4 கூடையவர் 9 11 கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த 9ஆம் இடம் கெடுகிறது. 9 என்ன என்பதுனா அப்பாங்கிற ஸ்தானம் கெடுகிறது போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ அப்போது இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படிங்கிறதுல பிரதானமான விஷயமாகவே பார்க்க வேண்டியது என்னவென்றால், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிரிந்த காதல் ஒன்று சேரும், பிரிந்த மனைவி ஒன்று சேர்வாள் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இருந்தாலுமே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது 8 கூடையவன் ஆட்சி என்பதால் சொத்துக்கள் சேரும், இருந்தபோதும் ஜாக்கிரதையாக வாங்கல், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இன்னொருத்தர் சொத்து வாங்குறது மாதிரி தேவையில்லாத வீண் முயற்சிகளில் ஈடுபடுதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். தேவையில்லாத வீண் முயற்சிகள் ஈடுபட வேண்டாம், அதை தவிர்க்க வேண்டும். 8 கூடையவன் ஆட்சி என்பதும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த குரு பகவான் என்ன தருகிறார்? குரு பகவான் 12 கூடியவர் 6இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். விபரீத ராஜ யோகத்தை பெறுகிறார். அப்போ இந்த ராஜயோகத்தை பெறக்கூடிய குரு பகவான் தருகின்ற நற்பலன்கள் என்ன? குருவினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். ஏன்னா 12 கூடியவர் 3 கூடியவர், விரயங்கள்லாம் டோட்டலாக நின்று போச்சு. இது எதுக்கெல்லாம் தண்ட செலவுன்னு சொன்னோமோ அந்த செலவெல்லாம் நின்று போச்சு போன்ற விஷயங்களை உண்டு பண்ணுகிறார். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.